அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக தமிழக அரசாங்கம் வெளியிடக்கூடிய ஒவ்வொரு அறிவிப்புகளையும் நம்ம முறையாக அப்லோட் பண்ணிட்டே இருக்கோம். அந்த வரிசையில் நம்மளுடைய தமிழக அரசாங்கம் ஒரு மிக முக்கியமான அவசியமான ஒரு அரசு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. நம்ம கண்டிப்பாக இதை நம்ம பாராட்டி ஆகணும். ஏன் அப்படின்னா, இந்த ஆண்டிலிருந்து ஆராய்ச்சி படிப்பு படிக்கக்கூடிய 50 மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு உதவித்தொகையை அதிகமாக்கி வழங்குறாங்க. இது உண்மையிலே ஒரு நல்ல விஷயம். இது குறித்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையினுடைய செயலர் சிஜி தாமஸ் வைத்தியன் சார் வெளியிட்ட ஆர்டர் என்ன அப்படின்னா, இவங்களுடைய சிறப்பு கல்வியை ஊக்குவிக்கணும், இவங்களுக்கு வழங்கக்கூடிய கல்வி உதவித்தொகை திட்டத்தை விரிவுபடுத்தப்படும் சொல்லி நம்மளுடைய அசம்பிளியில் நம்மளுடைய சிஎம் மு.க. ஸ்டாலின் ஐயா அவங்க சொல்லியிருக்காங்க. அது என்ன அதில் உள்ள மேட்ரு அப்படின்னா, ஆராய்ச்சி படிப்பு மேற்கொள்ளக்கூடிய இவங்களுக்கு ஆண்டுதோறும் 1 லட்சம் வீதம் 50 மாணவர்களுக்கு பயன்பெறும் வகையில் 50 லட்சம் நிதி ஒதுக்கீட்டில் நம்மளுடைய சிஎம்மோட ஆராய்ச்சி உதவித்தொகை வழங்கப்படும் சொல்கிறாங்க. ஸோ ஆராய்ச்சி உதவித்தொகை திட்டம்னு ஒன்று ஆரம்பித்து அதில் இது பண்ணுறாங்க. அதன்படி ஃபுல் டைமாவோ அல்லது பார்ட் டைமாவோ பிஹெச்டி பண்ணக்கூடிய மாணவர்களுக்கு மட்டுமே இது வழங்கப்படும். வருமான உச்சவரம்பு எதுவுமே கிடையாது. இந்தியாவில் உள்ள அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனங்களில் ஏதாவது ஒன்றில் இவங்க ஃபுல் டைமாவோ பார்ட் டைமாவோ படிச்சிருக்கணும். அந்த படிப்புக்கான அந்த தீசிஸை அவங்க அதுக்கான ப்ரூஃப் அவங்க வழங்கணும். 1 லட்சம் அந்தந்த டிஸ்ட்ரிக்டுடைய அந்த அவங்களுடைய நல ஆஃபீஸ் மூலமாக டைரெக்டாகவே அவங்களுடைய வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படிங்கிறாங்க. ஸோ ஆராய்ச்சி படிப்பு பயிலக்கூடிய அந்த மாணவர்கள் அவங்களுடைய விண்ணப்பத்தோட மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை அல்லது தனித்துவம் வாய்ந்த அடையாள அட்டை, ஆதார் அட்டை நகல், வங்கி கணக்கு புத்தக நகல், அவங்களுடைய முழு நேர அல்லது பகுதி நேர ஆராய்ச்சி படிப்பு பயில்வதற்கான உரிய பல்கலைக்கழகம் அல்லது கல்வி நிறுவனத்தில் இருந்து பெற்ற ஆராய்ச்சி படிப்புக்கான ஆய்வறிக்கை, வாய்மொழி தேர்வு, வைவா, இதெல்லாம் இந்த இதெல்லாமே ப்ரூஃபோட தமிழ்நாடு பூர்வீகமாக கொண்டவங்களுடைய அந்த நேட்டிவ் சர்டிஃபிகேட் வாங்கி சம்மந்தப்பட்ட மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் கொண்டு போய் நம்ம விண்ணப்பிச்சோம்னா கண்டிப்பாக அவங்க அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே டைரெக்டாக அமௌண்ட்டை கொடுத்துட்றாங்க. ஸோ இது மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, இவங்க அவங்க மாற்றுத்திறனாளிங்க மாணவர்களுக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது, அது தெரியும் உங்களுக்கு. அவங்க அதையெல்லாம் தாண்டி இந்த மாதிரி கல்விக்கு அதிக முக்கியத்துவம் தரணும், அவங்க மேற்கொண்டு ஆராய்ச்சி அதிகமாக பிஹெச்டி அதிகமாக படிக்கணும், அவங்க ஒரு 10th ஒரு டிகிரி அதோடு அவங்க ஸ்டாப் பண்ணக்கூடாது, அதுக்கு மேலே அவங்க வரணும்னு சொல்லி தான் நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து இந்த மாதிரி ஸ்கீமெல்லாம் கொண்டு வராங்க. அதனால இதன் மூலமாக வந்து அவங்க அடுத்து இன்னும் நிறைய பேர் படிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால இந்த ஸ்காலர்ஷிப் இந்த மாதிரி ஸ்கீம் இருக்குதுன்னு சொல்லி மாற்றுத்திறனாளி மாணவர்கள் அவங்க தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்குடா, படிடா, இன்னும் அப்ளை பண்ணுறேன்னு சொல்லி அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா வந்து பிஹெச்டிக்கு வந்து நம்ம 1 லட்சம் தராங்க ஸ்காலர்ஷிப்பு நம்ம சிஎம். ஸோ அது ஒரு நல்ல விஷயந்தான். ஸோ அதனால் நீங்கள் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். அவங்களுக்கு இந்த மேட்ரை வந்து தெரிவிச்சுருங்க. இதெல்லாம் இந்த மாதிரிலாம் இருக்குது, ஸோ நீ படி, நல்லா படி, இன்னும் என்கரேஜ் பண்ணுங்கள். அவங்கள ஒரு யூஜியோட நிப்பாட்டாமல் யூஜி, பிஜி, அப்புறம் பிஹெச்டி பண்ண சொல்லுங்கள். அதுக்கு கவர்மெண்ட்டு ஹெல்ப் பண்ணுது. அதுக்கு எந்த ஹெல்ப்னாலும் நீங்கள் நம்ம சேனல்லேயே அவங்களுக்கு கேளுங்க. கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவோம். Thank you.